மாத காலத்துக்கு அப்புறம் நான் திரும்ப வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, ஜிம்மு பக்கம் போய் அப்படியே ஒரு டெஸ்டிங்கை போட்டு வரலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த ஒரு மாத காலமாக லைட்டாக கால் வலி தலை தூக்கி பார்த்துச்சு. இப்படிலாம் தலை தூக்கக்கூடாதே, ஆகாதே அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்துட்டு ஒரு ஜிம்முக்கு போங்கம்மா போங்கம்மான்னு சொல்லி கம்பல் பண்ணிகிட்டே இருந்தானா. நான் ஜிம்முக்கு போகாம மட்டும் ஒரு 2 வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் நான் போகவே இல்லை. சரி இப்போ போய் ஒரு செக்கப்பு போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அந்த ட்ரெட்மில் மட்டும் ஒரு 30 நிமிஷம் நடந்தேன். அதுக்கப்புறமா வந்துட்டு மற்ற மிஷின்லாம் அங்கங்கே அங்கங்கே அப்படியே டச்சப் பண்ணிவிட்டு அப்படியே வந்தாச்சு. சாம்பிள் பார்க்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணிவிட்டு வந்தாச்சு. ஒரு மாதத்துக்கு மட்டும் கட்டியிருக்கேன். இன்னும் ஒரு வருஷத்துக்கு வந்துட்டு இந்த ஒரு மாதம் கழித்து மொத்தமாக ஒரு வருஷத்துக்கு கட்டிக்கலான்ட்டு. நான் இத்தனை நாள் நினச்சிட்டு இருந்தேன் 69 கிலோ இருக்கும்ன்ட்டு. இன்றைக்கி போய் செக் பண்ணால் 75. என்னோடய ஹைட்டுக்கு 58 இருக்கணுமாமா. 58 எங்கடா இருக்குது, 75 எங்கடா இருக்குது அப்படின்னு. சரி வெயிட் குறையலனாலும் பரவாயில்ல, ஹெல்த் இஷ்யூஸுக்காண்டி வந்துட்டு உடம்பு நல்லா கண்டிஷனாக வச்சுக்கணும் அப்படின்றக்காண்டி கண்டினியூஸாக நாளையிலேருந்து போகலான் இருக்கேன் ஜிம்முக்கு. நான் சமைக்கிற கேப்பில் வந்துட்டு அம்மி வேறு முடி வெட்டிட்டு வந்துட்டான். இன்றைக்கி வந்துட்டு கதம்ப சாம்பார். வர வழியிலே வந்துட்டு காய் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இருக்க எல்லா காய், கேரட், பீன்ஸ், நூக்கல், ஒரு காய் விடலை, எல்லா காயும் வாங்கிட்டு வந்து சாம்பார் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நான் ஆம்லெட்டுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இவங்க ஆம்லெட்டாக போட்டால் கட் இது அது வந்துட்டு செல்லாது, நீ பொரியலாக மாற்றிடு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஆம்லெட்டை பொரியலாக மாற்றிட்டு சாம்பாரையும் நெய்யை ஊற்றி சூப்பராக எடுத்து வச்சுட்டு அம்மிக்கும் கொடுத்துட்டு வெளியில் போகிறேன். நல்ல தண்ணி வந்துச்சு. மோட்டரை போட்டு திரும்பி பார்த்தா மழை. இன்றைக்கி சாம்பாரும் மழையும் நானும் மழையும் மழையும் சாம்பாரும் எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அப்படியே தான் போச்சு. ஆக மொத்தத்தில் இந்த மழைக்கும் அந்த சூடாக சாம்பாருக்கும் எங்கள் ஹவுஸ் ஓனர் தக்காளி தொக்கு வேறு கொடுத்தாரு, அதுக்கும் அருமையாக போச்சு இன்றைய பொழுது. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.